நேற்று ஒருத்தன் சொல்றான், பண்ணையார்கிட்ட இருந்து திமுக ஆட்சியை பத்தி சொல்றான். எந்த திமுக திராவிட கட்சியில எங்களுக்கு ஒண்ணுதான், எங்களுக்குள்ள 1000 கருத்து வேறுபாடு இருக்கும், அதெல்லாம் பாத்துக்க மாட்டோம். நீ பாரதிய ஜனதா கட்சியுடைய இறக்குமதி. நீங்கள் நாட்டிலே கல்வி வந்திருக்கு என்று சொன்னால், மருத்துவ கல்வி வந்திருக்கு என்று சொன்னால், கோபுரம் மாம மாளிகை வந்திருக்கு என்று சொன்னால், மேம்பாலம் வந்திருக்கு என்று சொன்னால், பொருளாதார வளர்ச்சி வந்திருக்கு என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட ஆட்சியில் தான். மார்க்கெட்டு போன நடிகர் எல்லாம் வந்து வயசானதுக்கு பிறகு இங்க வந்து அரசு கட்சியை உருவாக்கி எனக்கு வாக்களிங்க என்று ஒரு புர்காவை பக்கத்துல வச்சிருந்தா இஸ்லாமிய மக்கள் ஒன்னும் ஏமாறுவது சக்தி கிடையாது. எங்களுக்கு தெரியும், நாடாளுமன்றத்தை எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஆனா நாடாளுமன்றத்தில் நின்று திராவிட முன்னேற்ற கழக முத்தலாக்கு தடை சட்டத்துக்கு எதிராக, NPR NRC எதிராக, காஷ்மீர் மூன்றாம் பிரிச்சதுக்கு எதிராக, இந்த வகுப்பு திருத்த சட்டத்துக்கு எதிராக களப்பணியாற்றினார்கள், போராடினார்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைமையான அண்ணன் எழுச்சி தமிழர், அதே மாதிரி மதிமுக, அதே மாதிரி இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இறங்கி நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சார்கள். அப்பொழுது தெரிந்தது, நாங்கள் கொடி பிடித்து தெருத்தெருவாக அலைந்ததற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றதற்கு மன ஆறுதலை எங்களுக்கு தந்தது. சரியான நபரை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். சரியான பாதையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்கள் என்று எங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறார். நேற்று பனையூர்ல உட்கார்ந்து சொல்ற, நீ கொரோனா பாடி 10,000 உடல்கள் நாங்கள் அடக்கம் பண்ணியிருக்கோம். ஒரு 5 உடலை புதிய கட்சி ஆரம்பிச்சு அடக்கம் பண்ணிருப்பானா? ஒரு 50 பேருக்கு சாப்பாடு கொடுத்திருப்பியா? ஒரு 2 போட்டு வந்து வெள்ளப்பெருக்கில மக்களுக்கு மீட்டெடுத்திருப்பீங்களா? சுனாமி காலத்துல வந்திருப்பீங்களா? வெள்ளப்பெருக்கு காலத்துல வந்தீங்களா? எந்த காலத்திலையும் வராதவர்கள் நேரடியாக தேர்தலுக்கு வருவாங்க. என்ன உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி, ஆட்சியை பத்தி பேசுவதற்கு நீ பேச பத்தி மாட்டுக்கிறது. ஆனா எங்களை இழுக்க கூடாது. மனிதநேய மக்கள் கட்சி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களை நீ இழுக்க கூடாது. நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னாலதான் நிற்போம், இந்தியா கூட்டணிக்கு பின்னாலதான் நிற்போம், மதச்சார்பற்ற கட்சியோடு தான் நாங்க நிற்போம். RSS BJP எதிர்க்கக்கூடிய எங்களுடைய கொள்கை எதிரி, அந்த கொள்கை எதிர்க்கக்கூடிய இடத்தில் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் என்று கூறி நான்.